ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு கனடா வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி விடுங்க. மறக்காம ஹைப் பண்ண ஒரு பட்டன் இருக்கு, அதையும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு காட்டும், நீங்களும் பார்க்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கனடாவில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு வந்து காரணம் புலம்பெயர் தானா காரணம்? ஆ வீடு கிடைக்கல, விலைவாசி உயர்ந்து போயிடுச்சு, வேலை இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கும் புலம்பெயர்ந்தார் தான் காரணமா? ஆனா உண்மையான காரணம் யார் தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கொண்டீங்கன்னா நீங்க கோவப்படுவீங்க. நம்ம தான் காரணம் என்று எல்லாரையும் முட்டாள்தனமா நம்ப வைக்கிறதுக்கு ஒரு ஒரு கூட்டமே செயல்படுதுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? தரவுகளோட உண்மையான காரணங்களோட பல தகவல்களோட வந்திருக்கிறேன். உண்மையை சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நீங்க ஃபுல்லா பார்க்கணும், ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஃபுல்லா பார்த்தா தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். ஓகேயா? கனடாவோட பிரச்சனை காரணம் வந்து புலம்பெயர்ந்தோர் தான் காரணம் அப்படின்னு சிலர் சொல்லிக்கொண்டே வராங்க. அதாவது தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ யார் தான் காரணம் என்றதான் உங்களோட கேள்வி. அதை தான் சொல்ல போறோம். கனடாவோட பிரச்சனை காரணம் புலம்பெயர்ந்தோர் இல்லைங்க. காரணம் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரிய பல்பொருள் அங்காடிகளும் ஏமாற்றுக்கார முதலாளிகளும் தான் காரணம் அப்படின்னு புலம்பெயர்ந்தோர் ஆதரவு அமைப்பொன்று சொல்லியிருக்கு. Migrants Workers Alliance for Change அப்படி ஒன்று ஒரு புலம்பெயர் ஆதரவு அமைப்பின் இயக்குநர்கள் ஒருவரான கரன் கோக் கனடாவில் நில நிலவும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு அநியாயமாக புலம்பெயர்ந்தோர் மீது பழி போடுவது வந்து பழி போடுறாங்கன்னு சொல்லி அப்படி அவர் சொல்லியிருக்கிறாரு. கனடாவில் நிலவும் வீடுகளோட தட்டுப்பாடு, விலைவாசி உயர்வு போன்ற பிரச்சனைகளுக்கு கார்ப்பரேட் நில நிலச்சுன்னதாரர்களும் மிகப்பெரிய பல்பொருள் அங்காடிகளும் ஏமாற்றுக்காரர் முதலாளிகளும் தான் காரணம் தவிர புலம்பெயர்ந்தோர் இல்லை அப்படி என்று சொல்லியிருக்கிறாரு கேரன். தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்களால கனடிய இளைஞர்களின் வேலை வாய்ப்பு பறிபோகுது அப்படின்னு சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சியினர் வந்து குற்றம் சுமத்திட்டு வாரது வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, புலம்பெயர்ந்தோர் விவசாயம், மீன் பண்ணை, அப்புறம் டிராக் தொழில் மட்டுமே ஈடுபட்டு வாராங்க. இந்த பணிகள்ல அவங்க கோடை காலத்துல செய்ய எந்த ஒரு கனடிய இளைஞர் முன்னுக்கு வருவதில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அரசியல்வாதிகள் புலம்பெயர்ந்தோர்களுக்கு எதிரான இனவரி உண்டு பண்ணி மக்களை பிரிக்க பார்க்கிறாங்க அப்படி என்றும் மக்களுடைய கோபத்தையும் விரக்தியையும் ஒருவருக்கொருவர் எதிராகவும் தொழிலாளர்கள் மீது திருப்புவதற்கும் பயன்படுத்திக் கொள்றதாக அப்படின்னு சொல்லி கேரன் சொல்லியிருக்கிறாரு. புலம்பெயர்ந்தோருக்கு ஆதரவா குறைந்துட்டு வர்றதாலே கனடாவுக்கு புதிதாக வாரவங்களோட பாதுகாப்பு குறித்து கவலைகள் எழுவுவதாகவும் அவர் கவலை வெளியிட்டிருக்கிறாரு. புலம்பெயர்ந்தோர் வன்முறையையும் வெறுப்பையும் எதிர்கொள்ளும் நிலையை வந்து அது உருவாக்கியிருக்கு அப்படி என்று அவர் சொல்லியிருக்கிறார். அரசியல்வாதிகளும் பிரச்சனைகளை தீர்க்க தக்க நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு பதிலாக புலம்பெயர்ந்தோர் எதிர்க்காக உணர்வுகளை மக்கள் கவனத்தை திசை திருப்ப பயன்படுத்துறாங்க.
ஆனா நிஜ வாழ்க்கையில வந்து அது மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி அப்படி இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ எல்லா பிரச்சனையும் காரணம் புலம்பெயர்ந்தோர் தான் என்று சொல்றது ஒரு தப்பான ஒரு எளிதான கண்ணோட்டம் தான். வீடு கிடைக்கல, விலை கூடுதுன்னு மக்கள் சிரமப்படுறது உண்மைதான். ஆனா சிரமத்துக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நிறைய அடுக்கடுக்கான காரணங்கள் இருக்கு. புலம்பெயர்ந்தோர் வாழ்றதால ஒரு நாட்டின் பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு பண்றாங்க, அதை நாம மறக்க முடியாது இல்லையா? மக்களுடைய உணர்ச்சி அடிப்படையில, தரவுகள் அடிப்படையில நாம சிந்திக்கணும். புலம்பெயர்ந்தவர்கள் குறிப்பாக தற்காலிக தொழிலாளர்கள், விவசாயம், மீன்பிடி, கட்டுமானம், பெரிய வாடிக்கையாளர் சேவைகள் போன்ற பல லோக்கல் கனடிய செல்வது இல்லாத வேலைக்கு எல்லாத்துலயுமே அவங்க தான் வேலை செய்யறாங்க. இது உண்மையா இல்லையா அப்படின்னு பார்க்கணும்னு சொன்னா வேலையின்மை குறித்த தரவுகள், டி எஃப் டபிள்யூ பி அனுமதிகள் வெளியிடப்படும் துறைகள், இது எல்லாமே பற்றி நாம கேள்வி கேட்கணும். இப்ப கார்ப்பரேட் நிறுவனருக்கு எதிரான தான் கேள்வியை நாம இப்ப கேட்கணும். விலை ஏன் இப்படி ஏறுது? வீடு யாருக்காக கட்டப்படுது? எவ்வளவு பேர் நிறைய வீடுகள் குவிச்சிருக்கிறாங்க? இதெல்லாம் முக்கியமான கேள்விகள் இல்லையா? அதை யாரு கேள்வி கேட்பாங்க? அதுவும் அரசியல் லாபத்துக்காக, ஆதாயத்துக்காக கோபத்தை புலம்பெயர்ந்தோர்கள் மீது திருப்புவது வந்து மிகவும் ஆபத்தான மோசமான விஷயம் இல்லையா? இந்த வெறுப்பு, வன்முறை, பிரிவு எல்லாமே உருவாகும். அதே நேரம் சமூக ஒற்றுமையும் உடையுது. பிரச்சனை புலம்பெயர்ந்தோர் இல்லைங்க, பிரச்சனை காரணம் முறையான திட்டமிடல் இல்லாத அரசு, அது மட்டும் இல்லாம லாபம் முக்கியமாக பார்க்கிற கார்ப்பரேட்டுகள், வீடுகள் குவிக்கிற முதலாளிகள், அதுவும் பொறுப்பில்லாத அரசியல் பேச்சுகள் தான். புலம்பெயர்ந்தோர் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சமூக வளர்ச்சி இவையில் அத்தியாவசிய பங்கு வந்து வகிக்கிறாங்க. சுயநலம் இல்லாம உண்மை நிலையை சொன்னா அவங்களுக்கு எதிராக பேச ஒண்ணுமே இருக்காது. இப்ப இவ்வளவு விஷயம் நான் சொல்லிட்டேன். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான விமர்சனங்கள் நியாயமா இல்லையா என்றதை வந்து நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனல். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. See you another video. Cheers மக்களே.